இந்த டோர்னமெண்ட்டோட first semifinal CR Garments versus Tiruppur Maximus. இந்த மேட்சுக்கு 8 ஓவர் கொடுத்துருக்காங்க. 5 பால் யூஸ் பண்ணும், 2 ஓவர் பவர் பிளே. டாஸை வின் பண்ணி திருப்பூர் மேக்ஸிமஸ் பேட்டிங் சூஸ் பண்ணி கண்டிப்பாக இந்த மேட்ச்சு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் அமையும். ஏன்னா ரெண்டு டீமே வெயிட்டான டீம் தான். Tiruppur Maximus opening batsman sixer Sivalingam and முகிலனை பார்க்க முடியுது. ரெண்டு பேருமே நல்ல பேட்ஸ்மேன். ரைட் லெஃப்ட் காம்பினேஷன் வந்திருக்காங்க. சிஆர் கார்மெண்ட்ஸ்க்கு ஓப்பனிங் பவுலரா வினோத் நல்லா போடக்கூடிய பவுலர். சிஆர் கார்மெண்ட்ஸ் வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் பிளேயர்னு சொல்லலாம். பவர் பிளே போட வினோத் ஸ்ட்ரைக்கில் சிக்ஸர் சிவலிங்கம், நான் ஸ்ட்ரைக்கில் முகிலன். வாட்ஸ் வந்து first one good shot, top chance for பிடிக்க வேண்டிய கேட்ச அருமையா தட்டி செம்ம கேட்சுங்க Shankar. First attempt second attempt விட்டாலும் மூணாவது அட்டம்ப்ட்ல பிடிச்சிருக்காங்க. சந்தித்த முதல் பந்திலே விக்கெட் இழந்து போறாங்க சிவலிங்கம். முதல் பந்திலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க வினோத். ஃபர்ஸ்ட் பாலே அவங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு. 1 1% Mandavettu Praveen. Second one off சைடில் அருமையான கட் ஷாட், கேப்ல போயிருக்கு. நல்ல ட்ரை, பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். போயிருச்சுங்க பவுண்டரி. சந்தித்த முதல் பந்திலே நாலா மாத்தி கொடுத்துருக்காங்க பிரவீன். அருமையான கட் ஷாட். தேர்ட் ஒன் பெரிய ஷாட் ட்ரை, கூத்தி நல்லா திரும்பிச்சு ஒய்டுக்கு அப்பீல் பண்றாங்க. டாட்டு. ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட் ட்ரை, இந்த முறையை குயிக்கா இருந்துச்சு. பேக் டு பேக் டாட்டு. ஒரு நாளுக்கு அப்புறம் நல்லா கம்பேக் சொல்லலாம். ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் போய் குட் லென்த்ல இருந்துச்சு குயிக்கா ஆக்சிடென்ட் டெலிவரிஸ்ல ஒரு நாளுக்கு அப்புறம் சரியான கம்பேக் சொல்லலாம். தொடர்ச்சியா 3 பாலா டாட்டா வச்சு கொடுத்துருக்காங்க வினோத். லாஸ்ட் ஒன் ஆஃப் சைடில் பேட்ல நிக்க டாப் வச்சுங்க. நாலு take and cat and bowled. இந்த ஓவரில் மட்டும் 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. 4 ரன்னை கொடுத்து 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க வினோத். அடுத்த விக்கெட் எடுத்து போறாங்க பிரவீன். நல்லா கேட்சுங்க. ஸ்கோர் கம்மியாக இருக்கு. Score 4, 2 wicket Tiruppur Maximus. Power play போட்ட வினோத் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் வந்து 4 ரன்ல வச்சு 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்டார்ட் சொல்லலாம். செகண்ட் ஓவர் போட பழனி, ஸ்ட்ரைக்கில் முகிலன். அருண் சிங் ஃபர்ஸ்ட் ஒன். ஒரு டிஃபென்ஸ் மைண்ட் செட். பவுலருக்கு இன்னைக்கு பேருக்கு dot. Second one good shot. Power playing காரணமாக ஃபீல்டர் தலைக்கு மேலே போயிருக்கு. பவுண்டரி போயிடுச்சுங்க. ஒரு டாட்டுக்கு அப்புறம் நாலா மாற்றி கொடுத்துருக்காங்க Mugilan. Third one wide ball, reball. Off சைடில் சிங்கிளுக்கான வாய்ப்பு இருக்கும். மிஸ் பண்ணாதால சிங்கிள். நியூ பேட்ஸ்மேன் மாத்துக்கை ரஞ்சித்.
விரட்டியிருக்காங்க. ஆஃப் சைடில் ஃபில்டர் தலைக்கு மேலே போயிருக்கு. பவுண்டரிக்கான வாய்ப்பு பார்ப்போம். அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். ஓடி எடுக்கப்பட்ட 2 ரன். Good running. காலுக்குள்ளே நேருக்கு நேரு பிடிச்சிருந்தா நல்லா நல்லா இருந்திருக்கும். லாங்காக இல்லை, சிங்கிள் மட்டும் கிடைக்கும். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் பார்ப்போம். நல்ல டேக் அண்ட் குகன் விக்கெட். அடுத்த விக்கெட் வந்து போகிறாங்க முகிலன். விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க பழனி. 2 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. Score 13, 3 wicket. Tiruppur Maximus. Third over போட குகன். இன்னும் இருக்கு 4 பேர்த்தோட ஃபர்ஸ்ட் ஒன். ஸ்ட்ரைக்கில் ரஞ்சித். சுவிட்ச் கிட்டில் ஸ்லோயராக இருந்துச்சு. டாட்டு. செகண்ட் ஒன் இந்த முறை சுவிட்ச் கிட்டில் ஒயிடுக்கு அப்ளை பண்ணுறாங்க. Back to back dot. Third one நல்ல வேரியேஷன், எக்ஸலண்ட் டெலிவரி. தொடர்ச்சியாக 3 பாலா டாட்டா வச்சு கொடுத்துருக்காங்க குகன். ஃபோர்த் ஒன் ஆஃப் சைடில் பல்லார்னு ஒரு ஆறு போயிடுச்சுங்க. 1 பவுன்ஸில் பவுண்ட்ரி. தொடர்ச்சியாக 3 டாட்டுக்கு அப்புறம் 4 மாற்றி கொடுத்துருக்காங்க ரஞ்சித். ஃபிஃப்த் ஒன் உடச்சு போட்ட பால் நேருக்கு நேரு லாங் ஆன்ல நால டேக்கன் சாக்தி. ஒரு நாளுக்கு அப்புறம் கம்பேக் கொடுத்துருக்காங்க குகன். அடுத்த வீட்டில் இருந்து போகிறாங்க Ranjith. Last one new batsman Saran. சுவிட்சில் battle மீட்டாக இருக்கு. நல்ல டேக்கன் விக்கெட்டுங்க. கையில் பட்டு உடம்புல விழுந்துருக்குங்க. பேட் லக்ஸ்லாம் சரணுக்கு. இந்த ஓவரில் மட்டும் 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க குகன். 4 ரன்ல வச்சு செம்ம ஓவர்னு சொல்லலாம். மேக்ஸிமஸ்லேருந்து அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. 3 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் 17, 5 விக்கெட்டு. திருப்பூர் மேக்சிமஸ் செம்மையாக ஓவர் போட்டுட்டு இருக்காங்க.
3 ஓவருக்கு 17. ஸோ இது வரைக்கும் பவுலிங்கில் வேறு லெவலில் டாமினேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே சிஆர் கார்மெண்ட்ஸ் வச்சுக்க நாலாவது ஓவர் போட எங்கள் குகன் வர்ற விட்டு ஆட பார்த்தாரு, ஒயிட் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் கட் பண்ணிட்டு போயிருக்காரு. கேப்பில் சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறான்னு பார்த்தா அங்கே பழனி இருக்காரு. அவர் இருக்கும்போது எப்போ சொல்கிற மாதிரி மிஸ்ஃபீல்டுங்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சா அடித்தார், நேருக்கு நேர். இதுவும் சிங்கிளாக தான் மாறும்னு நினைக்கிறேன். அங்கே சிவா இருக்கார் ஃபீல்டர், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா அங்கே லாங் ஆன்ல ஃபீல்டர் இருந்தாலும் தலையை தாண்டி போயிருச்சு. மேடி பேட்லேருந்து ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் ஆசாருங்க. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போயிடும். எங்கள் டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி மாதவன் அப்படின்னே சொல்லலாம். எங்கள் Nivi sports Maddy back to back 2 6.
Next one. இந்த முறை நேருக்கு நேர் ஃபீல்டர் இல்லைன்னு நினைக்கிறேன். நேருக்கு நேர் வைக்கல, அதன் காரணமாக இங்கே பவுண்டரி போயிடுச்சு. ஸோ குயிக்கராக 3 பாலுக்கு 16 ரன்னை கொண்டு வந்திருக்காரு இங்கே Next one up to yorker, நேருக்கு நேர், இதுவும் சிங்கிளாக மாறும். ஸோ நல்ல கம்பேக்கான பாலு. 6 6 4 போயிருந்தாலும் நல்லா போட்டிருக்காரு இந்த பாலை. இங்கே 4 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க மேக்சிமஸ். அஞ்சாவது ஓவர் போட எங்கள் ஷேக். ஃபர்ஸ்ட் ஒன் பவுலர் தலைக்கு மேலே போகுதா, கையில் பட்டு போயிருக்கு. ஆனாலும் ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க இங்கே. Single. Second one super delivery, one more excellent delivery, dot ball. சுற்றிருக்கான try, திரும்பினாரு, ஆனால் பேட்டில் படலை, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. இதுவும் சிங்கிளாக மாறுதா, நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஆப்போசிட் காற்று டிராவல் ஆகாதுன்னு நினைக்கிறேன். லைனில் வச்சு கேட்ச பிடிச்சாருங்க இங்கே. நல்லா டேக்கன், நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன். மாதவனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நீ பேட்ஸ்மேனா இங்கே பாலா. லாஸ்ட் ஒன் மோர் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா வெரைட்டி ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. அங்கே விழுந்துட்டாருங்க. இங்கே ரெண்டாவது ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க. சிங்கிள். 5 ஓவருக்கு 40. போன ஓவரை கம்பேக்கிங்கான ஓவராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் எங்கள் ஷேக். நல்லா மேட்ச் போய்க்கு இருந்துச்சு. ஒரு மணி நேரம் இடையில மழை பெஞ்சு ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ திருப்பி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் பற விட்டு பலார்னு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. இங்க விண்டுக்கே இழுத்துட்டு போயிடுச்சுன்னு சொல்லலாம். பாலா பேட்லேருந்து சூப்பரான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக ஃபீல்டர் கையில் தட்டி விட்டு ஒரு பாஸ்டாக ஒரு சிங்கிள் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். பாஸ்டாக ஓடி இருக்காரு எங்கள் பாலா அண்ட் சூர்யா. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் வெள்ளட்டு சூர்யா அகைன் கட் பண்ணிட்டு போயிருக்காரு. எங்கள் பாலாவுக்கு சைக்கை மாற்றி கொடுக்க நினச்சிருக்காருன்னு சொல்லலாம். எங்கள் 1 ரெண்டாவது ரன்னு ஓட மாட்டாங்க, ஏன்னா ஃபீல்டர் பாஸ்டாக வந்துட்டாரு. அங்கே ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, காலில் தான் பட்டிருக்கு. அதிவேக பந்து வீச்சு, லோக்கெட்டாகவும் போட்ட காரணத்தினால பேட்ஸ்மேனால் கனெக்ட் பண்ண முடியல. ஒரு டாட் பால் வினோத் கையில் இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் 6க்கு வாய்ப்பா, கேட்சை பிடிக்கிறாளான்னு பார்த்தா போயிருச்சுங்க. ரெண்டாவது 6 பதிவு பண்றாரு எங்க பாலா.
Next one சுற்றிட்டுக்கான try, திரும்பிட்டாரு. அதன் காரணமாக டாட் பால் கொடுத்துருவாங்க. ஸோ டிசப்பாயின்மெண்ட் பார்க்க முடியுது பாலாகிட்ட இருந்து. ஸோ கடைசி பால் சுற்றிட்டு திரும்பினா பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு ஒரு யங்ஸ்டர் வினோத். ஸோ நல்ல எக்ஸிபியூஷன் அப்படின்னு சொல்லலாம். டாட் பாலோட எங்கள் 6வது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 6 ஓவருக்கு 54 அடிச்சிருக்காங்க மேக்சிமஸ் திருப்பூர். 7வது ஓவர் போட எங்கள் ஷேக். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக போஸ்டாருங்க. நல்லா டேக்கன். முதல் பந்தே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு எங்கள் ஷேக். நீ பேட்ஸ்மனா எங்கள் மேக்சிமஸ் அஜித் போன மேட்சோட கேம் சேஞ்சர் அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு நேருக்கு நேர், சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா? போயிடுச்சுங்க. இங்கே 6 உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு அஜித் பேட்ல இருந்து. சூப்பரான 6.
Next one அடிச்சிருக்க.
Next one defence mind set. ஒரு 6க்கு அப்புறம் தெளிவாக தரையில் ஆடி இருக்காரு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் பால் ஃபாஸ்ட்டாக போகுது. ஈரமான அவுட் ஃபீல்டு அப்படிங்கிற பட்சத்தில் போகாதுன்னு பார்த்தேன், போயிடுச்சுங்க. அந்தளவு பேட் ஸ்விங் ஃபாஸ்ட்டாக இருந்திருக்குன்னு சொல்லலாம் எங்கள் பாலா பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேப்பில் போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். விரட்டி வந்துருக்காரு. நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள். இது அவரோட லாஸ்ட் ஒன் மோர். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, மறிச்சு அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? மிஸ்ஃபீல்டு பண்ணி பவுண்டரி போயிடுச்சு. சரியாக ஜட்ஜ் பண்ணி எடுக்கலை. ஸோ கேட்ச் பிடிக்க வந்து பவுண்டரி போயிடுச்சு. பாலை ஸ்டாப் பண்ணி பார்த்துருக்கலாம். ஒரு பவுண்டரியோட 7வது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ பாரு இந்த ஓவர் சைஸாக மூவ் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் மேக்சிமஸ். ஸோ 70 அடிச்சிருக்காங்க. 10 ரன் ரேட்டை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ ஸ்கோர் ஃப்ளோ கம்மியாகிற மாதிரி இருந்துச்சு இந்த ஓவரில். ஸோ அவங்களுக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் கூட எங்கள் குகன் சைடாமல் நல்லா போட்டுக்கிருக்காரு. First one up to yorking லென்த்துக்கான try, low புல் டாஸாக கன்வெர்ட் ஆக அங்கே போஸ்டாருங்க கேட்சை. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு எங்கள் குகன். நீ பேட்ஸ்மனா எங்கள் Sakthi. Next one defence mind set. அஜித்துக்கு ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுக்கணும்னு முன்னாடியே தெளிவாக மைண்ட் செட் போட்டு வந்திருக்காரு. அதையும் கரெக்டாக பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். சிங்கிள். பாலோட third one up to yorking length. What and delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். ஸோ இங்கே நிற்க வச்சு தான் மாற பார்ப்பாங்க. த்ரோவை எங்கே அடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். நிற்க வச்சு மாறுறதுக்கு கரெக்டாக ஆசாருங்க. இந்த பால் 2 ரன். அவங்க என்ன நினைச்சாங்களோ அது கரெக்டாக நடந்திருக்குன்னு சொல்லலாம். த்ரோ கரெக்டாக இல்லாத காரணத்தினால ரெண்டாவது ரன்னாவும் மாற்றிட்டாங்க. அஜித்தும் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறாரு. Next one full toss ball, chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ட்ராவல் ஆகுதான்னு பார்த்தா லைனில் வச்சு போஸ்டாங்க. ஒன் மோர் விக்கெட்டு. இந்த ஓவரில் இழந்த 2 விக்கெட்டும் மிட் விக்கெட்டில் தான் அந்த ஃபீல்டர் கேட்சை பிடிச்சிருக்காரு. நீ பேஸ் பண்ணா இங்கே தேவா.
லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. Faster delivery dot ball. Next one காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. இங்கேயே விக்கெட்டை மாற்றுறாங்களா? Not out கொடுத்துருக்காங்க. அங்கேயும் ஓட்டாங்க. ஒரு ரன் ஒரு ரன்னோட ஒன்றாவது இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 74 அடிச்சிருக்காங்க Maximus Tiruppur. 75 target for CR Garments Tiruppur. So பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் சூர்யா நல்லா பேஸ் போடக்கூடிய பவுலர். பவுலிங் பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிள் இருக்கிறது இத்ரிஸ், நான் சைக்கிளில் தனசேகர். ஸோ இத்ரிஸ் இந்த டோர்னமெண்ட்டில் ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் சிஆர் கார்மெண்ட்ஸுக்காக. ஸோ பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாருன்னு. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே ஸ்கூப்புக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா நல்ல டேக் அண்ட் சிவலி ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே சூர்யா. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே சங்கர், சூர்யாவோட செகண்ட் ஒன். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கேப்பில் தான் விழுகும். அங்கே ஃபீல்டர் டேரக்ட் கிட்ட அடிச்சு பார்க்குறாரா? அங்கே அடிச்சு பார்த்தாங்க, ஆனால் ஸ்டெம்பில் படலை. நல்லா பேக்கப் சக்தி, ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்தால் தனசேகர். சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, ஸ்டாப் பண்ணுறாரான்னு பார்த்தா பொத்துருச்சுங்க. இங்கே ஒரு பவுண்ட்ரி மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு இங்கே தனசேகர். பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து ஆட பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, கேட்சை பிடிக்கலங்க. ஸோ பால் வரைக்கும் போய் எப்படி மிஸ் பண்ணாங்கன்னு தெரில. கேட்ச் இங்கே ட்ராப் ஆயிருக்கு. 2 ரன் ஓட்டாங்க. ஸோ லைஃப் அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே தனசேகருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, ரெண்டு காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. வெரி க்ளோஸ் டு செம் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் தான் செம்பை தட்டியிருக்கோம். டாட் பால். ஸ்பேர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் ஒய்டு போயிடுச்சு. அங்கே கீப்பர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ஸ்டெம்ப்லையும் அடிக்கலைங்க. அடிச்சிருந்தா கானா இருக்கும் இங்கே. ஒய்டு ப்ளஸ் ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன் மோர் ஃபுல்லாக மறுகி வந்து தட்டி விட்டுருக்காரு. மண்டை விட்டு பிரவீன் நல்லா ஸ்டாப் பண்ணாங்க. சிங்கிள். சிங்கிளோட எங்கள் முதல் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. So far first power play over அவங்க டார்கெட்டுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். சிஆர் கார்மெண்ட்ஸ் 10 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட இங்கே சக்தி விரட்டி ஆட பார்த்துருக்காரு. நல்லா ஸ்டாப், சான்ஸ் ஃபார் டேரக்ட் கிட்ட இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஒன் மோர் லைஃப் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே எக்கச்சக்க லைஃப் கிடைக்குது. Second one chance for height போயிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? அஜித் பிடிச்சிட்டாரா? மிஸ் பண்ணிட்டாருங்க. இன்னே டே லக்கி டே அப்படின்னே சொல்லலாம் இங்கே தனசேகருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 10 பால் கூட போடல, அதுக்குள்ளே ஒரு 3 லைஃப் கிடச்சிருச்சுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆப்ல சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணி போயிருதா? போகலைங்க. லயன்ல வச்சு கேட்ச புடிச்சிட்டாராங்க முகிலன். சங்கரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
Next one Sheikh on strike. தெளிவாக தரையில் தட்டி விட்டுருக்காங்க. டேரக்ட் டிக்கெட்டுக்கு சான்ஸாக ஃபாஸ்ட் அவுட்டர் குடு குடு குடுன்னு ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் மாதவனை விரட்டி போயிட்டார். நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பால். முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பால். டாட் பாலோட ரெண்டாவது பவர் பிளே ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ ரெண்டாவது பவர் பிளே ஓவர் சிக்கனமான ஓவராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். இங்கே சக்தி 2 ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க CR garments Tiruppur. Third over போட இங்கே சூர்யா ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காங்க. கேப்பில் ஒரு சிங்கிள் பாஸாக ஓடுவாங்க, அடிக்கலைங்க, கையில் வச்சுட்டாரு. ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் தரையில் தட்டி விட்டு ஓட பார்த்தாரு, சான்ஸ் ஃபார், அதுக்கப்புறம் ஓட்டாங்க ஒரு ரன்னு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் பேஸில் ஒரு ஃபுல் டாஸ் தெரிச்சு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா மண்டை விட்டு பிரவீன் வெரைட்டி பாஸாக வந்திருக்காரு. கொஞ்சம் தாங்க டேரக்ட் டிக்கெட்டுக்கு. What an effort. அங்கே தானா விழுந்து ரீச் ஆயிருக்காரு. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. லாங் ஆன்ல ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அங்கே மாதவன் இருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப், சிங்கிளோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். ஃபாஸ்டர் த்ரோ, ஒரு single. Next one dot ball, ரொம்ப லோ கேப்டாக வந்திருக்கு. அதன் காரணமாக இங்கே ஒரு dot ball. Next one chance for நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. டிராவல் ஆகி போகுதா, கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. இங்கே 6 தேவையான ஒரு 6ன்னு சொல்லலாம். முக்கியமான நேரத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே ஷேக்கு நேருக்கு நேர் பதிவு பண்ணியிருக்காரு. 3 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க சிஆர் கார்மெண்ட்ஸ். நாலாவது ஓவர் போட எங்கள் Deva first one chance for ஒய்டுக்கு வாய்ப்பா, பிடிக்கலங்க, ஓட்டாங்க ஒரு ரன். செகண்ட் ஒன் போன பால்ல ஒரு 6 அடித்த பேட்ஸ்மேன் சுவிட்சிட்டுக்கான ட்ரை, லெக் பை ஒரு run, dot ball. Third one கவர்ஸில் தெளிவாக இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா, அங்கே முகிலன் இருக்காரு ஃபீல்டர். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. ரெண்டாவது ரன் ஓடிக்க இருக்காங்க, ஓடிடுவாருங்க, ஓட்டாங்க இங்கே 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை, டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பால் செகண்ட் லைனில் வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலர் கைக்கே போகுதா? Yes, one more dot ball முக்கியமான நேரத்தில் பதிவு பண்ணிக்கிருக்காரு. ஸோ இந்த ஓவரை சைஸாக மூவ் பண்ணுறான்னு சொல்லலாம் எங்கள் தேவா. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார், வித்து கிடைக்கல. 2 ரஷ் பண்ணிடுறாங்களா, ஃபீல்டை விரட்டி வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க இங்கே மாதவன் குடு குடு ஒன்று பாஸ்ட்டாக வந்திருக்காரு. ஒரு சிங்கிள். 4 ஓவருக்கு 29. இந்த ஓவரை 4 ரனுக்கு சூப்பராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் எங்கள் தேவா. அஞ்சாவது ஒரு பட எங்கள் சக்தி தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் சிங்கிளா, ஒன் மோர் லைஃபாக அடிச்சாருங்க. அங்கே சேக்கோட விக்கெட் இங்கே பறி போகுது. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிளில் இருக்க போகிறது தனசேகர்.
சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சுக்கு பிடிச்சிடுறாங்களா? நோ மேன்ஸ் லேண்டில் வந்திருக்கு. அங்கே பிரவீனையும் தாண்டி போயிருச்சுங்க ஏமாற்றி. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா? ஸ்டாப் பண்ணி போட்டாருன்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போகலைங்க. 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. Next one chance for umpire's call wide. போன பால் ஒரு வைடு. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு வந்திருக்கு. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு ஃபீல்டர் பாலுக்கு போறாங்களா ஸ்டாப் பண்றாங்களான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ்ல கிளியர் பண்ணிருச்சுங்க. பவுண்டரிங்க அக்ராஸ் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். ஒரு பவுண்டரிங்க பழனி பேட்ல இருந்து. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல. Dot ball. Next one ரிவர்ஸ்க்கான try. Chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிக்கலங்க. சிங்கிளா இல்லை ரன்னு வரல. டாட் பால். டாட் பாலோட இங்கே அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 37. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 38 அடிக்கணும். ரிமினி இருக்க 18க்கு 38. ஸோ போன மேட்சோட கேம் சேஞ்சர் அஜித் வந்திருக்காரு. காலில் பட்டிருக்கு. Leg bye no run. Dot ball. Second one ஃபுல்லாக மறுக்கி வந்து ஆசாருங்க இங்கே பிகைண்ட் ஸ்டம்பில் ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் பண்ணி போயிடுச்சு. ரிமினி இருக்க 16க்கு 36, சாரி 34. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். பவுலர் கைக்கே போக டேரக்ட் இல்லை, அடிக்கலை. ஸோ காரணமாக டாட் பால். ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்ல. சான்ஸ் பார் போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. முக்கியமான நேரத்தில் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்க தனசேகர். இந்த ஓவருக்கு 10 ரன் வந்துருச்சு. ஸோ ரிமைனிங் 28 அடிக்கணும் இங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இது தாண்டி போகுதா? கேட்சுக்கு வாய்ப்பா? பிடிச்சிட்டாருங்க பாலா. What a டேக்கனிங்க, செம்ம பாசா போய் பிடிச்சிருக்காரு. ஸோ பிடிச்சது கேட்சா மேட்சானு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் எக்கச்சக்க லைஃப் கிடச்சி. ஆனால் இந்த முறை ஸோ லைஃபே இது சான்ஸே இல்லாததை அங்கே சான்ஸாக கிரியேட் பண்ணியிருக்காரு பாலா. தனசேகரோட விக்கெட் பறி போயிருக்கு. பட் வெல் பிளேட், அவருக்கு கிடைச்ச லைஃபுக்கு அவர் பனிஷ் பண்ணிட்டு தான் போயிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே ஆறாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். நியூ பேட்ஸ்மேனா இங்கே சிவா. பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படலை. Dot ball. Dot பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரிமினி இருக்க 12 பாலுக்கு 28 அடிக்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த ஓவர் ப்ரெஷரான ஓவர். யாரை சூஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம் இங்கே. ஸோ தேவா அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் போட்ட ஓவர் 4 ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்த பவுலர். ஸோ தேவா 12க்கு 28 அடிக்கணும். கீப்பர் இங்கே அப் டு போயிருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பழனி. ஃபர்ஸ்ட் ஒன் வெல் பவுல் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு இங்கே திருகல் பந்து. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் 11க்கு 28. ஃபுல் டாஸ் பால் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது ஒரு பவுண்ட்ரி. ரிமினி இருக்க 10 பாலுக்கு 24ஆக மாறுது இங்கே. பால் எடுத்து விடுவான். சுவிட்சுக்கான ட்ரை படலைங்க. ஒன் மோர் டாட் பால் இங்கே. இருக்க 9க்கு 24. ஃபோர்த் ஒன் அப் டு ஏக்கர் பந்து. சான்ஸ் ஃபார் 2 ரஷ் பண்ணுறாங்களா? அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காரு பாலுக்கு. பிடிச்சா அடிக்கலைங்க. 2 ரன் ஓட்டாங்க இங்கே. செம்ம பரபரப்பாக போய்க்கிறதுக்குன்னு சொல்லலாம். ரிமினிக்கு 8க்கு 22ன்னு நினைக்கிறேன். ஆச்சாருங்க நேருக்கு நேரு இங்க பழனி அடிச்சுட்டாரு. ஒரு ஹியூஜ் இங்க. ஸோ முக்கியமான நேரத்தில் ஒரு 6 கரெக்டாக உள்ள வந்த பாலுக்கு ரெடியாக இருந்தார். கமிட்டர் ஷாட்டுக்கு பால் போட்டு தப்பு பண்ணிட்டான்னு சொல்லலாம் இங்க தேவா.
நினைக்கிறேன். ஆச்சா.
ஒன்மோர் பால், முக்கியமான பால், மேட்ச் பால். இந்த மாதிரி தரையோட தரையாக போயிருக்கு. அங்கே சரண் பாலை பிடிச்சி அடிக்கிறதுக்குள்ள உள்ள வந்துட்டாருங்க இங்கே. ஸோ சிவா பாஸாக இருந்திருக்காரு. ஒரு சிங்கிளோட இங்கே இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 7 ஓவருக்கு 60. கடைசி 6 பாலுக்கு இங்கே 15 அடிக்கணும். ஸோ ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது போன ஓவரில் 6 அடித்தா பழனி இருக்க போகிறாரு. கடைசி 6 பாலுக்கு 15 அடிக்கணும். அந்த ஓவர் போட எங்கள் மாதவன் போன மேட்ச் செட்டிப்பிச்சாம்பட்டிக்கு எகெயின்ஸ்டாக 17ங்கும் போது டிபெண்ட் பண்ணி கொடுத்தாரு. இப்போ என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் காலில் போட்டிருக்கு, எடுத்து வந்து காலிலே போட்டிருக்கான்னு சொல்லலாம். ஃபுல் பேஸில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் 5க்கு 15. நல்லா பேட் ஸ்விங் இருந்தாலும் டாட் பாலாக மாதிரி இருக்குது. விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல். தேர்ட் ஒன் 4க்கு 15. முக்கியமான பால் அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்ல. சான்ஸ் பால் போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ரொம்ப தூரத்துக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். முக்கியமான 6, தேவையான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்க பழனி. ரிமினி இருக்க 3 பாலுக்கு 9. So one shot need for CR Garments. என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். ரிமினி இருக்க 3க்கு 9. நாலாவது பந்து மிஸ் பண்ணிட்டாருங்க. லோ கேப்டா வந்துருச்சு. டாட் பால் பதிவு பண்ணிருக்காரு. 2க்கு 9 அங்கே மேட்ச் மாறுது. ஸோ ஃபுல் ப்ரெஷரில் இருக்காங்க ரெண்டு டீமுமே. இந்த பால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மேட்ச் பாலாக இருக்க போகுது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ அங்கே பாலை வந்து பேசிக்கிட்டு இருக்காரு பவுலர்கிட்ட. 2 பாலுக்கு 9. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த பால் மேட்ச் பால் அப்படின்னே சொல்லலாம். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். Tick tick moment. Chance for கேட்சுக்கு வாய்ப்பாக பூஸ்டாங்க. கேட்சை இங்கே பிடிச்சது கேட்சை இல்லை மேட்சை அப்படின்னே சொல்லலாம் இங்கே. ஸோ இப்போ 1க்கு 9 மாறுதுன்னு சொல்லலாம். ஸோ கடைசி ஒரு பால் போன மேட்ச் போலவே லீகல் டெலிவரியாக போட்டாங்க அப்படின்னாலே மேட்சை இங்கே வின் பண்ணி முதல் அணியாக ஃபைனலுக்கு முன்னேறி போவாங்க இங்கே மேக்சிமஸ் திருப்பூர். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். லாஸ்ட்டு 1க்கு 9 மாறிச்சு. ஆர்சார் மிட் விக்கெட்டில் 6ஆ கேட்சான்னு பார்த்தா 6 போயிருந்துச்சு. ஆனால் ஆறுதல் 6 அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மேட்சை ஒரு 2 ரன் வித்தியாசத்தில் இங்கே மேட்சை வின் பண்ணுறாங்க Maximus Tiruppur. So well played, செம்ம டஃப்பு கொடுத்தாங்கன்னு சொல்லலாம் எங்கள் CR garments. Sivaganga district players வேறு லெவலில் ஆடினாங்க கடைசி வரைக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களால மேட்சை வின் பண்ண முடியல. ஹார்ட் லக் அப்படின்னு தான் சொல்லணும். பட் கடைசி வரைக்கும் நல்ல எஃபோர்ட்டு.